நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா Velliangiri மலை பாதுகாப்பு அமைப்பு எங்களுடைய குழுவுடைய பேர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடந்த பதினெட்டு வாரமாக பிளாஸ்டிக் கழிவுகளெல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம Velliangiri மலையில். கடந்த ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்களுடைய பதினெட்டாவது வாரம் நிறைவு விழா நாங்கள் செஞ்சுருந்தோம். அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மொத்தமாக எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இது வரைக்கும் பதினெட்டு வாரத்தில் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழுவில் நாங்கள் கலந்து காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் அடிவாரத்துலேருந்து ஆரம்பிப்போம். சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணி அந்த மாதிரி கீழே வருவோம். இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பத்து டன்னு வரைக்கும் நாங்கள் குப்பைகள் எடுத்திருக்கோம். இதில் நாங்கள் ரொம்ப அதிகமாக ஃபேஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கு காப்பி குடிக்கிறது, மோர் குடிக்கிறாங்க, கம்மங்கூழ் குடிக்கிறாங்க. அந்த மாதிரி பிளாஸ்டிக் கப்பு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் மக்கி மக்கி போய் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த பிளாஸ்டிக் கப்பு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பாலித்தீன் பேப்பராக மாறிடுது. ஆனால் இதை வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற குரங்கு, அனிமல்ஸ் இதெல்லாமே சாப்பிட்டு ஜீரணமாகாமல் இறந்துட்டு இருக்குது. பாறைகள் உட்கார்றாங்க, எல்லாமே ரெஸ்ட் எடுத்து பாறைகள் எல்லாமே உட்கார்றாங்க. அந்த பாறைகள்லேருந்து அப்படியே கீழே போட்டுறாங்க. அது அப்படியே கீழே வனத்துக்குள்ளே போய் வன உயிரினங்களை பயங்கரமாக அது பாதிக்குது. அப்போ இந்த மாதிரி ரொம்ப நாங்கள் கடும் குளிரில் எல்லாமே நாங்கள் போய் நிறைய பேர்த்துக்கு கால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி அட்டைப்பூச்சிகள் மெயின் Velliangiri மலையில் ரொம்ப அதிகமான அட்டைப்பூச்சிகள் நிறைய பேர்த்துக்கு அட்டைப்பூச்சி கடிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வர மூட்டைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் இருபது கிலோ, பதினஞ்சு கிலோ, பத்து கிலோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம்.